அனைவருக்கும் வணக்கம். லைவ்ல ஒரு தரமான சம்பவம் நடந்துருக்குங்க. நம்மளுடைய அர்ச்சனாக்கா வந்து பார்த்தீங்கன்னா வினுசா கிட்ட லிட்டரலாக வந்து ஒரு நோஸ் கட் வாங்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் உட்காந்து பேசியிருக்காங்க. அப்போ அர்ச்சனா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்களாம் வெளியே இருந்து பார்த்துட்டு நல்லா தெளிவாக வந்திருக்கீங்க, நாங்கள் அப்படி இல்லை, இன்னும் உள்ளே இருக்க முடியாது, அதனால எங்களுக்கு வந்து குழப்ப நிலையிலே இருக்குது. நாங்கள் வந்து அப்படியே வந்து யார்கிட்ட எப்படி பேசுறது என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் அந்த குழப்ப நிலையிலே இருக்கோம். ஆனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே போய் நல்லா தெளிவாக எல்லாத்தையும் பார்த்துட்டு நல்லா ஒரு வாமாக வந்து வந்திருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து சொல்லு. இவங்க வந்து உள்ளே வந்திருக்காங்களா, வெளியே போயிட்டு உள்ளே வந்திருக்காங்களா அதை சொல்லுதா. உடனே வந்து பார்த்தீங்கன்னா முனுசா சரியான ஒரு செருப்படி கொடுத்த மாதிரி, ஒரு சரியான ஒரு தங் லைஃப் கொடுத்த மாதிரி சொல்லுச்சு. நீயும் ஃபஸ்ட்டு வந்து முப்பது நாள் சென்று தானே உள்ளே வந்த, அப்போ நீயும் தெளிவாக தானே இருக்க வந்த, அப்போ நீயும் ஃபஸ்ட்டு முப்பது நாள் சென்று வந்தனால நீ அப்போ தெளிவாக தானே வந்த, அதனால தானே நீ இவ்வளோ தூரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேம் பிளான் பண்ணி முன்னாடி என்ன நடந்துச்சுன்னு சொல்லி வெளியே பார்த்துட்டு அதுக்கப்புறம் உள்ளே வந்து நீ ஒரு கேம் விளாடியே அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து அக்கா ஆஃப் ஆயிடுச்சு. லிட்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த வீடியோ கிடச்சா பாருங்கள், லிட்டரலாக வந்து பார்த்தீங்கன்னா என்ன பேசுன்னு தெரியாமல் அப்படியே ஆஃப் ஆயிடுச்சு. மணி சரி சரி விடு விடு அதெல்லாம் பேசாத அப்படின்னு சொல்லி மணி வந்து ஆஃப் ஆகிட்டாப்புல. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நோஸ் கட் ஆகி போச்சு. நீயே ஃபஸ்ட் முப்பது நாள் சென்று பார்த்துட்டு தான் வந்த, நீ வந்து அடுத்தவங்களை சொல்கிறியா வெளியே இருந்து பார்த்துட்டு வந்து பேசுகிறீங்க, எங்களுக்கு வந்து ஒன்றுமே தெரியல, நாங்கள் உள்ளே இருக்கனால நாங்கள் எங்களுக்கு வந்து ஒரே குழப்பமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி வச்சு செஞ்சு விட்டாங்க. இது பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.